அன்பு நண்பர்களுக்கு இனிய வணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் அன்பன் அபிராமி சீனிவாசன் பேசுகிறேன். இன்றைக்கு சனிப்பெயர்ச்சி பலன்களாக விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். 2023-2026 விருச்சிக ராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சியானது எப்படி இருக்கும்? நிறையா விருச்சிக ராசி அன்பர்கள்லாம் வந்து ரொம்ப ஒரு வருத்தத்தில் இருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த விருச்சிக ராசி, விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம் ரெண்டையுமே சேர்த்துக்கலாம். இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்கணத்தில் பிறந்துட்டாலே நான் சார் இது இது ஒரு ராசியா, கஷ்டம் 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 தானா எங்களுக்கு வாழ்க்கையே அப்படின்னு ஒரு கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் சந்திக்கிறாங்க. அது எப்படியாப்பட்ட ஒரு நிலையில் இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் ஒரு மன வருத்தம் எல்லாம் இருக்கு. ஆனாலும் மனசில் நிம்மதி இல்லை. ஒன்று பண விஷயத்தில், இல்லை குடும்ப விஷயத்தில், இல்லை ஆரோக்கிய விஷயத்தில், ஏதோ ஒரு வகையில் நாங்கள் வந்து ஒரு சங்கடங்களை சந்திச்சுக்கிட்டு தான் சார் இருக்கோம். நிம்மதி வாழ்க்கையில் எப்போ வரும்? நீங்கள் சொல்கிறீங்க சனி பயிற்சி குரு பயிற்சி அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் ஓகா. நண்பர்களே, நான் உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்கிறேன். விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம் அப்படின்ட்டாலே ஒரு பழமொழி ஞாபகத்தை வச்சுங்க. ரப்பர் மரங்கள், நீங்கள்லாம் இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம்லாம் ரப்பர் மரங்கள். ரப்பர் மரத்தில் எப்படி ரப்பர் எடுக்கிறாங்க தெரியுமா? அந்த மரத்தை கீறி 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 அதுலேருந்து அப்படியே வர்ற பாலை சேகரம் பண்ணி தான் ரப்பர் தயாரிக்கிறாங்க. ரப்பர் எஸ்டேட்டுக்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த ரப்பர் மரங்கள். எதுக்கு நான் அந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்கணத்தை ரப்பர் மரங்கள் சொல்கிறேன்? இது ரப்பர் மரங்களுக்கு ரணம் ஒன்றும் புதிதல்ல அப்படிங்கிற ஒரு பழமொழியே இருக்கு. ரணம் ஏன் அப்படி நமக்கு மட்டும் இப்படி ஒரு சுச்சுவேஷன் வருது? விருச்சிக ராசி அன்பர்கள் கேட்கலாம். விருச்சிக ராசி நண்பர்கள்ல மிகப்பெரிய கோடீஸ்வரர்லாம் இருக்காங்க, மிகப்பெரிய தொழிலதிபர்லாம் இருக்காங்க, வெளிநாட்டில் பெரிய கிங்காக இருக்கவங்களாம் இருக்காங்க. இன்றைக்கு நம்ம பாரத பிரதமரே விருச்சிக ராசி தான், மோடி அவர்கள். ஸோ இது போன்ற உயர்ந்த நிலையிலையும் இருக்காங்க விருச்சிக ராசிக்காரங்க. எப்படி எல்லா ஒரு பூர்வ ஜென்ம கர்மான்னு ஒன்று இருக்கு, அது நடத்திக்கிட்டு இருக்கு வாழ்க்கைய. ஏன் விருச்சிக ராசிக்கு மட்டும் இப்படி? நீங்க காலபுருஷ தத்துவத்தை பாருங்க. மேச வீடு வந்து ஒன்றாவது வீடா வருது. இந்த வீட்டுல இருந்து எண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த விருச்சிகம் எட்டாவது வீடா வருது.
எட்டாவது வீடுனா என்ன? நம்ம என்ன சொல்கிறோம்? எட்டாவது வீடு என்ன சொல்கிறோம் ஜாதகத்தில்? கஷ்ட நஷ்டங்கள். முத வார்த்தையே கஷ்ட நஷ்டங்கள், அசிங்க அவமானங்கள், தடை தாமதங்கள். இதுதான் எட்டாம் இடத்துக்கு சொல்லப்படுகின்ற ஒரு காரகங்கள். அப்போ எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம், ஆயுள் ஆரோக்கியத்தையும் நம்ம சொல்கிறோம். ஆயுளுங்கிறது என்னங்க? ஆயுள் வந்து நிலையானதா? குறைஞ்சிக்கிட்டே தான் வரும். வருஷா வருஷம் இன்னைக்கு 40 வயசுனா நான் அடுத்த வருஷம் 41, 42 இப்படி தான் போய்கிட்டு இருக்கு, தேயுது. அப்போ தேயக்கூடிய இடம் எட்டாம் இடம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன் இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம் வருதுன்னா, ஒரு குடும்பத்தில் தாத்தன் பாட்டன் முன்னோர்கள் செஞ்ச பாவ புண்ணிய கணக்குகளை கழிக்கிறதுக்காக பிறந்தவன் தான் இந்த விருச்சிக ராசிக்காரன். எட்டாவது ராசியா காலபுருஷ தத்துவத்தில் இருக்கு. கஷ்ட நஷ்டத்தெல்லாம் பிறக்கும் போதே தலையில தூக்கிக்கிட்டு தான் வர்றான். அந்த பரம்பரையில் இருக்க கஷ்டத்தெல்லாம் சேர்த்து. அப்போ ஒருத்தங்க ரொம்ப கஷ்டப்படுறான் விருச்சிக ராசியில பிறந்தா அங்கே பரம்பரையில கர்மாக்கள் அதிகமாக இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். நம்ம தாத்தன் பாட்டன் நிறைய பண்ணி வச்சிருக்கான். விருச்சிக ராசிக்காரன் கஷ்டப்படுறான்னா பிறவியே அவன் கஷ்டத்தை அனுபவிக்கிறதுக்கு தான் பிறக்கிறான் எட்டாம் இடத்துல. அப்ப எட்டாவது ராசியா அவன் பிறக்கிறான். அதுல ஓவர் கஷ்டங்களை அனுபவிக்கிறான், மீள முடியாத கஷ்டங்களை அனுபவிக்கிறான்னா, நான் எந்த பாவமும் பண்ணலைங்க, நான் செவனேன்னு இருக்கேங்க, ஆனாலும் எனக்கு கஷ்டம் வருது ஏன்? அப்ப அங்க நம்ம பாட்டன் பூட்டன் முன்னோர்கள் நிறைய சேர்த்து வச்சிருக்கான். அவன் சேர்த்து வச்சதெல்லாம் இந்த விருச்சிக ராசிக்காரன் தலையில தான் வந்து உட்காரும். ஏன்னா வீட்டுக்கு எட்டாவது ராசியா உள்ள ராசியில பிறந்துட்டான். சில பேர் எட்டாவது பிள்ளையாவே பிறப்பாங்க. அப்ப இந்த விருச்சிக ராசியை நான் என்ன சொல்றேன், தியாகிகள், ரப்பர் மரங்கள், குடும்பத்தோட அந்த கர்ம கணக்கை தான் வாங்கி கழிக்கிறதுக்காகவே வந்து பிறக்கிறான் விருச்சிக ராசியில. அப்ப இந்த விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்தவரை நீங்க மனசை திடமா வச்சுங்க. மனசு மன உறுதி வந்துருச்சுன்னா உங்க கஷ்டமெல்லாம் அப்படியே தூள் தூளா பறந்து போயிடும். இந்த மன வலிமை இல்லாத மாதிரி இருக்க காலகட்டம் வரைக்கும் தான் உங்களுக்கு கஷ்டம் கஷ்டமா தெரியும். அப்புறம் எல்லாம் பழகி போயிடும் அப்படிங்கிற மாதிரி. அப்படி இல்லை, இந்த மனதை நீங்க வலிமைப்படுத்த வலிமைப்படுத்த உங்க கஷ்டம் ஓடிடும் அப்படின்னு தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா காஞ்சி மகா பெரியவர் விருச்சிக ராசி, மிகப்பெரிய ஞானிகளும் மிகப்பெரிய யோகிகளும் பிறந்த ராசி இந்த விருச்சிகம்.
இங்க சந்திரன் நீசம் அடைகிறாரு. இந்த சந்திரன் நீசம் அடைஞ்சாலே மனசுல தான் கையை வைக்கும். ஃபர்ஸ்ட் மனசுல கையை வைக்குது. அப்ப மனசுல குழப்பங்களை கொடுத்துருது. மனக்குழப்பம் வந்துருச்சுனாலே ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாம இருக்கும். மனசு கொந்தளிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மற்றவங்களை விட அதிக மனக்கொந்தளிப்புக்கு ஆளாகிறது இந்த விருச்சிக ராசி, விருச்சிக லக்கணம். இந்த செவ்வாயோட பவர் இங்க ஒன்மேன் ஆர்மின்னு சொல்றோம். யாரை பத்தியும் கவலைப்படாது, எதை பத்தியும் கவலைப்படாது. செவ்வாய்னாலே முன்பின் யோசனை இல்லாம பண்றது, முன்பின் யோசிக்காம காரியத்துல இறங்கிட்டு கஷ்டப்படுறது, பட்டு தெரிஞ்சுக்கிறது. நெருப்பு சுடும் அப்படின்னு சொன்னா கேட்க மாட்டாங்க இவங்க, அது தொட்டு பாட்டு தெரிஞ்சுக்குவாங்க. சிங்கத்தோட குகைக்குள்ளே போய் நிற்கிறது, சிங்கத்தை சந்திக்கிறது, அதெல்லாம் அந்த விருச்சிக ராசிக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி. எல்லாம் பயந்துக்கிட்டு இருக்க இடத்துல போய் இவ தனிச்சு முன்னாடி நிற்பாங்க. அதன் மூலம் சில கஷ்ட நஷ்டங்களை வாங்கி வாங்கி ஃபஸ்ட்டு கர்மாப்படி வர்ற கஷ்ட நஷ்டங்கள், இன்னொன்று தானா சேர்த்துக்கிற கர்மாக்கள். இப்படியெல்லாம் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் கொஞ்சம் நிதான போக்கை கடைபிடிக்கணும். 10 பேர்கிட்ட யோசனை கேட்டு தான் மனசுல பட்டதை செய்கிற ராசி இந்த விருச்சிக ராசி. நல்லவன் தெரிஞ்சா உயிரை கொடுக்கறது, கெட்டவன் தெரிஞ்சா கிட்டே சேர்க்கறது இல்லை. வச்சா குடுமி சரைச்சா முட்டை. அதிகம் பேச மாட்டாங்க, உலக விஷயம் பூரா உள்ளுக்குள்ள வச்சிருப்பாங்க. தட்டி விட்டா அப்படியே கொட்டும், வார்த்தைகளும் தத்துவங்களும் கொட்டும். அது வரைக்கும் அமைதியா இருப்பா, ஒண்ணுமே தெரியாத பிள்ளை மாதிரி இருப்பாங்க. இப்படி விருச்சிக ராசியை பற்றி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். சேத்தில் முளைத்த செந்தாமரை. ஸோ இந்த போல பாசநேசம் அதிகம். ஆனால் வெளியில பார்த்தா பயங்கரமான தீவிரவாதி மாதிரி இருப்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள ரொம்ப பூ போல மனசு. அந்த ஒரு படத்துல கூட விஜயகாந்த் சின்ன கவுண்டர் படத்தை சொல்லுவான், விஜயகாந்த் சொல்லுவாரு, இவர் வந்து உடல் ரீதியா ரொம்ப பலமானவர், ஆனால் மனசு பூ மாதிரி அப்படிம்பாங்க. அது போல விருச்சிக ராசி பூரா அப்படித்தான். பார்க்கறதுக்கு முரட்டா இருப்பாங்க, ஆனா மனசு பூ மாதிரி சின்ன புள்ள மாதிரி இருக்கும். அந்த மனசுல அடிபட்டுச்சுன்னா அவங்களால தாங்க முடியாது. உடம்புல எவ்வளவு வேணாலும் தாங்குவாங்க. ஒருத்தர் துரோகம் பண்ணிட்டான், மற்ற ராசிக்காரன் மற்ற லக்கணக்காரன் மாதிரிலாம் விட்டுட்டு போக மாட்டான். அந்த மனசுக்குள்ளேயே போட்டு சந்தர்ப்பத்திற்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. நீ எனக்கு பண்ணிட்டியல, உனக்கு என்னைக்காவது ஒரு நாள் நான் பண்ணியே தீருவேன் பாரு அப்படின்னு பழி வாங்குற குணம் இந்த விருச்சிகத்துக்கு உண்டு. அது வீணா போய் யாருக்கும் வந்து கெடுதல் பண்ணிட மாட்டாங்க. அதெல்லாம் நியாய தர்மம்லாம் பார்ப்பாங்க. ஆனால் தனக்கு ஒரு கெடுதல் நேர்ந்துருச்சு அப்படின்னா ரொம்ப லேசில் மறக்க மாட்டாங்க. அது ரொம்ப நாள் ஆகும், ஆறவே ஆறாது அந்த காயம். விருச்சிகத்துக்கு அந்த காயம் ஆறாது, அப்படியே கனண்டுக்கிட்டே இருக்கும். நீர் பூத்த நெருப்புன்னு சொல்றோம்ல, ஸோ அது போல பார்க்கும்போது சாம்பலாக தான் தெரியும், உள்ளுக்குள்ள நெருப்பு அப்படியே புகஞ்சுக்கிட்டு இருக்கும் விருச்சிகத்துக்கு. எப்படா வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதுவும் இந்த சந்திரனை செவ்வாய் பார்த்துருச்சுன்னு வச்சுங்க, அது 60 வருஷம் ஆனாலும் பழி வாங்காமல் போக மாட்டாங்க. ஸோ இந்த போல் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்துடுவோம். ஏன்னா இது பேசிக்கிட்டே போகலாம். விருச்சிக ராசியை பற்றி மிக அளவில் பெரிய அளவில் பேசலாம். இந்த விருச்சிக ராசி அப்படின்ட்டாலே துப்பறிவாளர்கள், மற்றவங்க மனசை அப்படியே எளிமையாக எடை போட்டுருவாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி பேசுவாங்க. ஒருத்தன் புத்திசாலினா புத்திசாலி, இவர் புத்திசாலிக்கு புத்திசாலியாக பேசுவார். ஒருத்தன் முட்டாள்னா முட்டாளுக்கு முட்டாளாக பேசுவார். ஆளை பார்த்துக்குவாங்க, ஒன்றுமே தெரியாத மாதிரி இருப்பாங்க. உலகத்தை பூரா அப்படியே கரைச்சி குடிச்சு உள்ளே வச்சுருப்பாங்க. விருச்சிக ராசி பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும், தன்னுடைய துணை தன்னுடைய இணை மிக மிக நேர்மையாக இருக்கணும், தனக்கு மட்டும்தான் அப்படிங்கிறத ரொம்ப உறுதியாக இருப்பாங்க. அப்போ தன்னுடைய துணை தனக்கு விசுவாசமாக இருக்கா, தனக்கு நேர்மையாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. தன்னுடைய உறவுகளை செக் பண்ணுவாங்க. எல்லாரும் நமக்கு விசுவாசமாக இருக்காங்களா, உண்மையிலே அன்பாக இருக்காங்களா அப்படின்னு செக் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி இந்த விருச்சிகம். ஸோ அந்த விருச்சிக ராசி ரொம்ப பெக்குலியரான டைப், பெக்குலியர் டைப்னு சொல்கிறோம். பாசம் நேசம் எல்லாம் எக்ஸ்ட்ரீமுடு. குற்றவாளினா மிகப்பெரிய குற்றவாளி, யோக்கியன்னா மிகப்பெரிய யோக்கிய, எல்லாத்துலேயும் ஒரு எக்ஸ்ட்ரீம்டாக போகக்கூடிய ராசி. ஸோ இதில் அனுசம் இருக்கு, விசாகத்தோட 4ஆம் பாதம் இருக்கு, கேட்டையோட 4 பாதம் இருக்கு. அப்ப புதன் சனி குரு கலந்த கலவை இந்த விருச்சிகம். தாய் மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க, ஆனா தாய் பாசம் கிடைக்காது. அப்பா மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க, அப்பா பாசம் கிடைக்காது. பாசத்துக்கு ஏங்குவாங்க, பாசம் கிடைக்காது. இவர் பாசத்துக்கு ஏங்குறாருன்னு வெளியில தெரியாது, காட்டிக்கவும் மாட்டாங்க முகத்துல. ஸோ இந்த மாதிரி ஒரு மெல்லவும் முடியாம துப்பவும் முடியாம அப்படி முழிக்கிற ராசி இது. ஏன்னா இங்க இந்த ராசிக்கு 9 குடையவனே வந்து பாதகாதிபதியா போயிடறான். ஸ்திர லக்கணம், ஸ்திர ராசி. 9 குடைய சந்திரன் இங்க பாதகாதிபதி இந்த ராசிக்கு. சந்திரன் தாயார் கிரகம், அவனே தகப்பனா ஸ்தானத்துக்கு அதிபதியா போறான். அப்ப தாய் தகப்பன ஆதரவு, அன்பு, இவங்க பாசமா இருப்பாங்க. அவங்க கொஞ்சம் பாசத்தை காட்ட மாட்டாங்க, இல்லைன்னா அந்த வாய்ப்புகள் இல்லாம போயிடும். ஸோ இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் மட்டும் மிக மிக ஒரு விஷயத்துல, எந்த விஷயத்துல கவனம், மனசு, உங்க மனசை தியானம் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க. உங்க மனசை வலிமையாக்கிட்டே அந்த உலகம் அப்படியே தூசு உங்களுக்கு தூக்கி ஊதிட்டு போயிருவீங்க அப்படியே உலகத்தை. இந்த மனசு பலகீனமா இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு பயமா இருக்கும் உலகத்தை பார்த்தா. இந்த மனசு வலிமை ஆயிடுச்சுன்னா நீங்க தான் கிங்குங்க. விருச்சிக ராசிக்காரன்னா அவனுக்கு இருக்க அறிவுக்கு அவன்கிட்ட பயமும் குழப்பமும் நீங்கிருச்சுன்னா அவன் இந்த உலகத்தை வென்றுவான். விருச்சிக ராசிக்காரன் தன்னுடைய வலிமை தனக்கே தெரியாம உட்காந்துருப்பான். அவன் கொஞ்சம் மோட்டிவேஷன் பண்ணி கூட இருக்க ஒரு குடும்பத்துல விருச்சிகம் இருக்குன்னா கூட இருக்க அண்ணன் தம்பி அப்பா அம்மா எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. அவரை நேர்மையான வழியில நடத்துங்க, நேர் வழியில நடத்தி பழக்குங்க சின்ன வயசுல இருந்து. அவர் மிகப்பெரிய சாதனையாளராக வருவார். அந்த குடும்பத்துக்கு மிகப்பெரிய பேரையும் புகழையும் அள்ளி கொடுப்பாரு.
ஸோ இந்த அர்த்தாஷ்டம சனி என்ற அமைப்பில் இருக்கிற இந்த சனி பகவான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு என்ன செய்வார்? நாலாம் இடத்து சனி அஷ்டாத்தம சனியாச்சு அப்படின்னு நீங்கள் கலங்க வேண்டாம். நாலாம் இடத்துல சனி ஆட்சி பெற்றிருக்காரு. அர்த்தாஷ்டம சனி என்ன செய்யும்? அஷ்டமத்து சனியில பாதி பவர், அஷ்டமத்து சனி என்ன செய்யுதோ அதுல பாதி பவர் அர்த்தாஷ்டம சனிக்கு உண்டு. ஸோ அர்த்தாஷ்டம சனி வந்து நமக்கு என்ன மிகப்பெரிய கெடுதலை பண்ணிருமோன்னு நீங்கள் பயப்பட வேண்டாம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் சனி 3 4 கூடியவன், சுகாதிபதி. நாலாம் இடம் வந்து சுகாதிபதி கேந்திரம். அப்ப கேந்திரத்துக்கு ஆதிபத்தியம் வாங்கிட்டான். 3ங்கிறது சுபஸ்தானம் கிடையாது, மறைவிடம் அப்படிங்கிற ஒரு கருத்து இருந்தாலும் அது 6 போலவே 8 போலோ 12 போலவே செயல்படாது. மூன்றாம் இடம் வந்து மனதில் ஏற்பட எண்ணங்களை சொல்றது, நட்பை சொல்றது, பக்கத்து வீட்டுக்காரங்களை சொல்றது, கற்பனை வளத்தை சொல்றது, எழுத்தை சொல்றது, கவிதையை சொல்றது, இதெல்லாம் மூன்றாம் இடம். அந்த 3 4 வந்து வீடு, வண்டி, வாகனம். அப்ப ஒரு கேந்திரத்திற்கு ஆதிபத்தியம் வாங்கிட்ட ஒரு கிரகம் நமக்கு மிகப்பெரிய கெடுதலை செய்யுமா அப்படின்னா லக்னாதிபதிக்கு பகைவன் ஆயிடுச்சு அப்படின்னு யோசிக்கவும் வேண்டாம். சனி வந்து செவ்வாய்க்கு பகைவன் இருந்தாலும் 4ங்கிற கேந்திரத்துக்கு ஆதிபத்தியம் வாங்கி அவர் நல்ல இடத்துல உங்க ஜாதகத்துல இருந்துட்டா நீங்க கவலையே பட வேண்டாங்க. அர்த்தாஷ்டம சனியா எந்த சனியா இருக்கட்டும், உங்க சுய ஜாதகத்துல சனி வலிமையா இருக்கான்னு பாருங்க, ஒரு கேந்திரத்துல இருக்காரான்னு பாருங்க, 1 4 7 10 கேந்திரத்துல இருக்காரான்னு பாருங்க, ஆட்சி வீடுகள்ல இருக்காரான்னு பாருங்க. கவலையே இல்லை. அர்த்தாஷ்டம சனி ஒண்ணுமே பண்ணாது உங்களுக்கு. நாலாம் இடம் என்னங்க? வீடு, வண்டி, வாகனம், கல்வி, தாயாரு, இந்த ஒரு விஷயங்கள்ல மட்டும் சனி பலகீனமா இருக்க ஜாதகர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. ஒரு வீடு வாங்கினீங்கன்னா, ஒரு பழைய வீடு வாங்கினீங்கன்னா நல்லா பார்த்து வாங்க. இந்த சனினாலே பழைய வீடு தான். ஒரு தோப்பு, பண்ணை தோப்பு வாங்குறது, நிலம் வாங்குறது, இந்த மாதிரி தோப்புகள் வாங்குறது, இதெல்லாம் வந்து சனியோட காரகம், அந்த நாலாம் இடத்தோட காரகம். அப்போ நாலாம் இடத்துல நம்ம ஒரு செயலை செய்யும் போது இந்த அர்த்தாஷ்டம சனியில கொஞ்சம் கவனமா பண்ணுங்க. ஒரு பழைய வீடு வாங்குறோம், அவன் சொல்ற மதிப்பு ஒரு மதிப்பு, நீங்க இதுல வந்து புதுப்பிக்கிறதுக்கு இவ்வளவுதான் எஸ்டிமேட் வரும்னு சொல்லுவான். ஆனா கையை வச்சா கண்ணா பண்ணான்னு இழுத்துக்கிட்டே போகும் செலவு. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த நாலாம் இடத்து சனி. ஸோ அந்த இடங்கள்ல நம்ம கவனமா இருக்கணும். தாயாருடைய உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் குறைவா இருக்கா, அதுல அலட்சியம் வேண்டாம். தாயாருடைய உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் குறைபாடு இருக்கும்போது அதுல ரொம்ப எச்சரிக்கையா இருந்துக்குங்க. டக்குன்னு உடனே ஆஸ்பத்திரி கூட்டி போறது. கல்வி படிக்கிற பிள்ளைங்க மந்தத்தனமா இருக்கக்கூடாது, விளையாட்டு புத்தியா இருக்கக்கூடாது, சோம்பேறித்தனம் வரக்கூடாது, ரொம்ப நேரம் தூங்கக்கூடாது. படிக்கிற பிள்ளைகளா இருந்தா படிப்புல கவனத்தை வச்சுக்கணும். நாலாம் இடங்கிறது கல்வி, +2 வரைக்குமான கல்வி. இப்போ கல்வியில கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருந்து நல்லா ஆர்வமா படிங்க. மற்றபடி இந்த அர்த்தாஷ்டம சனி நமக்கு மிகப்பெரிய கெடுதலை செஞ்சிடாத இந்த விருச்சிக லக்கணக்காரங்களுக்கு, விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. அந்த நாலாம் வீட்டுல ஏதாவது ஒரு கிரகம் இருக்கான்னு பாருங்க, அப்பத்தான் வேலையே செய்யும். இந்த சனி பயிற்சியா இருக்கட்டும், குரு பயிற்சியா இருக்கட்டும், இவங்க பெயர்ந்து வர்ற இடத்துல ஒரு கிரகம் இருக்கணும். அது இந்த சனிக்கு பகை கிரகமா இருந்தா கொஞ்சம் கெடுபலங்களை அதிகமா செய்யும். சனிக்கு நட்பு கிரகமா இருக்கும்போது அந்த கெடுபலன் கூட செய்யாது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்.
பொதுவாக 4ஆம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருக்கும்போது அங்கே சனி வந்து உட்காரும்போது நம்ம கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். இது போன்ற ஒரு ஆராய்ச்சி மனப்பான்மையோட பாருங்க. அர்த்தாஷ்டம சனி உங்களை எந்த விதத்துலையும் பாதிக்காதுன்னு சொல்லி காவல் தெய்வங்கள் வழிபாடு நல்லா பண்ணிக்கிங்க. ஐயனாரு, காளி, கருப்பண்ணசாமி, துர்க்கை, இந்த மாதிரி உக்கிர தெய்வ வழிபாடு நல்லா பண்ணுங்க. இந்த சனி எந்த உபாதையும் உங்களுக்கு கொடுக்கான்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.